அருமையாக அருமையாக இருந்தது. எனக்கு என்னமோ அவர் ஆஃபீஸில் நம்ம மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸை பற்றி கிளாஸில் உட்காந்துட்டு கேட்கறது போல் இருந்தது அவருடைய உரை. எவ்வளவு டெக்னிக்ஸ் பற்றியெல்லாம் சொன்னார் தெரியுமா, ஸ்ட்ராட்டஜிக் டெக்னிக்ஸு. அவர் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் மாதிரி மாதிரி தெரில, மேனேஜரோட டெக்னிக் மாதிரி இருந்தது. அதெல்லாம் அவ்வளோ அருமையாக அவர் சொல்லிட்டு இருந்தார். அதாவது கேட்டார் இல்லையா, இன்னும் இன்னும் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்டாருங்க. மேனேஜர் கேட்டுட்டு யாரையும் வேண்டான்னு சொல்ல போகிறாங்க, எஸ் தான் சொல்லி ஆகணும் சொல்லுவாங்க இல்லையா, do you want to abort, yes bar yes அப்படின்னு இருக்கும், வேறு சாய்ஸே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார். ஆனால் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸை பற்றி அவர் சொன்ன விதங்கள் எத்தனையுமே, அதுவும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அந்த ஆட்டோக்ராட்டிக், பார்ட்டிசிபேட்டிவ், டெலிகேட் பற்றி சொன்னார். அண்ட் ரிவார்டிங் சிஸ்டத்தை பற்றி சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னார். ஸோ மேனேஜ்மெண்ட் குரு கம்பர் அப்படிங்கிறத பற்றி புக்கை சோமா வள்ளியப்பன் எழுதின புத்தகத்தையும் சொன்னார். ஆனால் நமக்கு வந்து கிடைச்ச குரு மேனேஜ்மெண்ட் குரு குரு தான் இப்போது ரொம்ப அழகாக சொன்னார் இன்றைக்கி இது. ஸோ இந்த நிகழ்ச்சியை இதோட நிறைவு செய்ய போகின்றோம். இன்றைக்கு ராமனை காட்டிய நீலகண்டன், சீதையை போற்றிய சுப்ரஜா ஸ்ரீராம், அனுமனை கொண்டாடிய பரத்ராம், ராமராம தாரகத்தை வீட்டிலிருந்தே சொன்ன தன்யா சீனிவாசன், இப்போது கம்பன் காட்டிய வேளாண்மையை பற்றி சொன்ன நமது குரு, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை பற்றி எல்லாம் கம்பராமாயணத்தின் மூலமாக சித்திரங்களாக வரைந்து இன்றைக்கு நம் முன்னால் காட்டினார்கள். இப்பொழுது பெரிய சித்திரம் நம்முள் கண்ணால் நிற்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த கம்பராமாயணத்தை பற்றி சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு நண்பர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆக்கி வரதராஜன், ஏ கே வரதராஜன் என்ற ஒருவர், அவரும் இங்கே சியாட்டிலுக்கு வர வேண்டியதாக இருந்தது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் சோசோமி அவர்கள் இங்கே வரும்பொழுது அவரும் அவருடன் வருவதாக இருந்தது. அவர் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக யுத்த காண்டத்தில் உள்ள பாடல்களை வகுப்புகளாக எடுத்து வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை மாலை இந்திய நேரத்தில் ஐந்து மணிக்கு நடத்தி கொண்டு வருகின்றார். அவர் கம்பராமாயணத்தில் சொல்ல வார்த்தைகள், அது கம்பனை போற்றுபவர். கம்பன் கழகம் காரைக்குடியில் அவருக்கு கம்ப காலி கலாநிதி என்ற பட்டங்களெல்லாம் வழங்கப்பட்டவர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவர். அவர் கம்பராமாயணத்தை பற்றி சொல்வதை பற்றி நீங்களும் கேளுங்கள். வியாழக்கிழமையில் நம்ம வியாழக்கிழமை அஞ்சு மணி இந்தியா டைம்னா நமக்கு நாலரை மணி, ரொம்ப முடியாத கஷ்டமான காரியம் தான். ஆனால் யூடியூப்பில் எல்லாமே இருக்குது. அதை ஒரு தடவை கேட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அவர் கம்பனை பற்றி பத்து பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அதில் ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்லிவிட்டு இந்த நிகழ்ச்சியை இன்று நிறைவு செய்கின்றோம். அவர் கம்பனை பற்றி பத்து பாடல்கள் போற்றி பாடியிருக்கிறார். அதில் ராமனை பற்றிய ஒரு ஒரு பாடல், ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் உன்னத நெறியை போற்றி தர்மமே என்றும் வெல்லும் தரணியில் என்று சொல்லி அருமையா பாடல் கொண்ட அழகிய நூலை யாத்து பெருமையை மொழிக்கு சேர்த்து பீடுற கம்பன் தந்தான் என்று சொன்னார். அடுத்தது சீதையை பற்றி சொல்லும் பொழுது, விற்பெரும் தடந்தோள் வீரன் விரும்பிய மங்கை நல்லாள் கற்பினு கனியாள் காதை கவினனும் உரைய யாத்து சிற்பமாய் செய்யுள் தன்னை செதுக்கியே அன்னை தாளில் பொற்புடன் நூலை வைத்த புண்ணியன் கம்பன் அன்றோ அப்படின்னு சொன்னார். அடுத்தது முறிவுரையாக சொன்னது அதுதான் அந்த கதை கதை கவிதைக்கே தலைப்பு. வாணியின் அருளை முற்றும் வாங்கிய கம்பன் முன்னால் நாணியே நிற்பர் இந்த நாட்டின் கவிஞர் எல்லாம் ஆணிவேர் கவிக்கு ஆனான் அணிகலன் என்றே ஏற்று பூணுவாள் கம்பன் பாவை பொலிவுடன் தமிழாம் அன்னை, பூணுவாள் கம்பன் பாவை பொலிவுடன் தமிழால் தமிழாம் அன்னை என்று சொல்லி சிறப்பாக கம்பனை பற்றி சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு இந்த கம்ப சித்திரத்தை காட்டிய அனைவர்களுக்கும், இங்கே பேசிய பேச்சாளர்கள் நால்வருக்கும், கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்களுக்கும், இங்கே நம்மை ஆசீர்வதித்த ஜெய ஆஞ்சநேயர் ஜெய ஹனுமாருக்கும், இதற்கு ஏற்பாடு செய்த குரு அவருடைய நண்பர்களுக்கும், மற்றும் இங்கே உள்ள ஆச்சாரிய பெருமக்கள் அவர்களுக்கும், இந்த ஜெய ஹனுமார் வளாகத்தில் இருக்கின்ற ஆச்சாரிய பெருமாள் அனைவர்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை இத்துடன் இது நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். இதை போன்ற தொடர்ந்து நிறைய நிகழ் நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். இங்கேயே நாளைக்கு
வித்யா ஸ்ரீனிவாசன் வித்யா ஸ்ரீனிவாசன் தான் ஏற்பாடு பண்ணாங்க.
வித்யா ஸ்ரீனிவாசன் அவருடைய அதான் அவங்களுடைய நட்பு வளாகத்தில் உள்ள அத்தனை பேர் இவங்க வேணாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்களா?
இல்ல, நீங்க எல்லாரும் ஆத்துக்கு கிளம்பிடாதீங்கோ, ஆசீர்வாதம் முடிச்சுட்டு போங்க, அதுதான் எனக்கு சொல்லணும்.
ஆ,
அங்க எல்லாரும் நம்ம மாமா அங்க ஆசீர்வாதம்.
எல்லாரும் வந்து அங்கே நம்முடைய பகவானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு செல்லலாம். நீங்கள் நாளைக்கு எட்டே கால் மணிக்கு இதே இடத்தில் இதனுடைய ரிப்பீட் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒன்ஸ் மோர் கேட்டு விட்டுறார்கள். முதல்லயே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது நல்லா இருக்குன்னு தெரிந்து நம்ம சுவாமிகள் லட்சுமி நாராயண சுவாமிகள் வந்து இதை இன்னும் நாளைக்கு நடத்துங்க, நாளைக்கு நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு எத்தனை பேர் வர முடியுமோ அத்தனை பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தரும்படி உங்களுடைய அன்பும் கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம்.